Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Sir, வணக்கம் and welcome to Minnambalam.
Thank you for you for having me.
ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதல்ல போர்க்குற்றங்கள் நடைபெற்றதாக ஈரான் தெரிவிச்சிருக்கு. எந்த மாதிரியான போர்க்குற்ற சம்பவங்களை ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் செய்தது?
முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது என்னன்னா, ஈரான் அப்படிங்கிறது ஐக்கிய நாடு சபையோட உறுப்பினர் நாடாக இருக்குது. அப்படி இருக்கிறப்ப ஒரு நாட்டோட அரசு பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு தாக்குதலாக இது கருதப்படுது. இதுக்கு எந்த விதமான சட்டப்பூர்வமான நீதிக்கான அடிப்படையும் கிடையாது. நான் தனிப்பட்ட முறையில் ஈரான் அரசை எதிர்க்கிறவனாக தான் இருக்கேன். ஆனால் அதுக்காக ஈரானோட நிலப்பரப்பில் ஒரு வெளிநாட்டு படையெடுப்பை நான் நியாயப்படுத்தலாம் முடியாது. அதோட நான் நம்புறது என்னென்னா, இஸ்ரேல் ஆட்சியோட இயல்பை மனசில் வச்சுக்கிட்டு ஈரானோட சில தவறான கொள்கைகள் இப்படியான ஒரு தாக்குதலுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கலாம். சர்வதேச சட்டத்தோட அடிப்படையில் இஸ்ரேல் மேற்கொண்ட அந்த நடவடிக்கைகள் ரோம் ஒப்பந்தம், ஜெனிவா ஒப்பந்தங்கள் மற்றும் அந்த ஐநா பேரமைப்போட சட்டப்பிரிவுகளுக்கு எதிரான யுத்த குற்றங்கள் அப்படின்னு வகுக்கப்படுது. இஸ்ரேல் இதில் சில ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்ட நாடாக இல்லை அப்படின்னாலும் அது பாதுகாக்கிற நெறிமுறைகளை உலகளாவிய வழக்கு சட்டமாக ஏற்கப்பட்டிருக்குன்னு தான் பார்க்குறோம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, தெஹ்ரானில் உள்ள அந்த தஜ்ரிஸ் சதுக்கத்தில் மேற்கொள்ளப்பட்ட அந்த தாக்குதல், இந்த தாக்குதலில் உண்டான சிசிடிவி காட்சி மக்களும் பார்த்துருக்குறாங்க. இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, எவின் சிறைச்சாலையில் நடத்தப்பட்ட அந்த தாக்குதல். இந்த தாக்குதலில் சிறைச்சாலையில் உள்ள எழுபத்து ஒன்பது பேர் உயிரிழந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களை மனித கவசமாக பயன்படுத்துவதாக சொல்லி இராணுவ முகாம்கள் மேலே இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல்கள் எனக்கு தேவையில்லை அப்படின்னு தோணுது. இது நம்ம காசா பகுதியில் பல வாட்டி பார்த்த ஒரு பழைய கதை, இப்போது மறுபடியும் மீண்டும் வந்துகிட்டே இருக்கு.
நீங்க இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்றீங்க. ஆனா இஸ்ரேல் சொல்வது என்னன்னா, நாங்க ராணுவ முகாமின் மீது தான் வந்து தாக்குதல் நடத்தினோமே தவிர மக்களின் மீது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இஸ்ரேல் சொன்ன இந்த தகவல் தவறானதா?
நான் இஸ்ரேலோட கொள்கையையும் அதோட யுத்த நடைமுறைகளையும் நான் நல்லா பார்த்துருக்கேன். குறிப்பாக இஸ்ரேலுக்கு எதிராகவோ இல்லை அதை சுற்றி உள்ள பிற மக்களுக்கு எதிராகவோ அது எப்படி பதிலளிக்குது அப்படிங்கிறதையும் நான் நல்லா புரிஞ்சிருக்கேன். இஸ்ரேல் தன்னோட படையெடுப்பை சட்டப்பூர்வமாக காட்ட ட்ரை பண்ணுது. நாங்கள் சுய பாதுகாப்புக்காகவே செய்கிறோம், தீவிர இஸ்லாமிய ஆட்சியை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மேலும் ஈரான் மக்களோட ஒரு நல்ல உறவுகளை காட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஆனால் அது உண்மையிலேயே பொய்யா தான் இருக்குது. இஸ்ரேல் ஈரானுக்குள்ள ஒரு உள்நாட்டு யுத்தத்தை தூண்ட முயற்சி பண்ணுது. இது காசா, சிரியா மாதிரியான இடங்கள்ல நடந்தது மாதிரியே அவங்க மருத்துவமனைகள் மற்ற அந்த சிவில் கட்டடங்களை கூட தாக்குறாங்க. உதாரணமாக ஈரான் ஈராக் எல்லை பக்கத்தில் உள்ள அந்த கெர்மான்ஷாக் பகுதியில் இது மாதிரியான தாக்குதல்லாம் நடந்திருக்கு.
இது இஸ்ரேலோட கடுமையான கொள்கையை சுட்டி காட்டுது. யாராவது இஸ்ரேலுக்கு எதிராக இருந்தால் அவங்க மேலே ஒரு கடுமையான தாக்குதல் நடத்துறது இஸ்ரேலுக்கு சாதாரணமாக இருக்கலாம். மத்திய கிழக்கு மக்கள், குறிப்பாக பாலஸ்தீனர்கள், ஈரானியர்கள், இவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பாதிக்கப்படுற ஒரு விஷயமா தான் இருக்குது.
ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில நடந்த இந்த மோதல் அப்போ ஈரான் நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இஸ்ரேல் எங்க மேல வந்து மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை நடத்தும், அமெரிக்கா சொன்ன உடனே இந்த போர் நிறுத்தத்துக்கு நாங்க ஒத்துக்கணுமா? ஒருவேளை போர் நிறுத்தம் வேணும் அப்படின்னு அமெரிக்கா நினைச்சதுன்னா முதல்ல சொல்ல வேண்டியது இஸ்ரேலுக்கு தானே தவிர எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, ஈரான் அரசாங்கம் எந்த அடிப்படையில இந்த போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க?
இந்த நிலைமை ரொம்ப சிக்கலானது. நமக்கு ஈரானோட கொள்கைகள் பற்றி பெருசாக தெளிவாக தெரியல. சமீபத்தில் ஈரான் ஜனாதிபதி ஒரு பிரபலமான அமெரிக்க பத்திரிகையாளர் டக்கர் கார்ல்சனோட ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தார். அதில் அவர் அமைதி குறித்து பேசியிருந்தார். ஆனால் அந்த அமைதிக்கான அம்சங்கள் என்ன அப்படிங்கிறது சம்பந்தமான எந்த தெளிவுமே இல்லை. அவர் பேசுகிறப்ப ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு பேசினார். நாங்கள் இப்போ வரைக்குமே அமெரிக்காவோட அமைதி பேச்சுவார்த்தைகளில் இருக்கோம், ஆனால் அந்த பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கிற நேரத்திலேயே இஸ்ரேல் ஈரானை தாக்கிடுச்சு அப்படின்னு. இப்போது ஈரானும் அமெரிக்காவும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் நம்பிக்கை இல்லாத நிலைக்கு போயிட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இப்போது ஈரானில் வெளியுறவு கொள்கை அமெரிக்காவோட ஒரு தற்காலிக உடன்பாடை ஏற்படுத்த முயற்சி பண்ணுது. இது நீண்ட கால ஒப்பந்தம்லாம் கிடையாது. இன்னொரு பக்கம் இஸ்ரேலோட தாக்குதல்களை கட்டுப்படுத்த முடியல. ஏன்னா இப்போது ஈரானோட வான்வழி பாதுகாப்பு இல்லாத நிலையில் இருக்குது. இது ஈரான் அரசுக்கு ரொம்ப மிகப்பெரிய சவால் அப்படின்னு தான் சொல்லணும். இஸ்ரேலோட வான்படை அமெரிக்காவோட ஒப்புதல் இல்லாமல் ஈரான் மேலே ஒரு தாக்குதல் நடத்த முடியும். இது ரொம்ப மோசமான நிலைமை. ஈரான் அரசாங்கம் ட்ரம்ப் நிர்வாகத்துக்கும் நெதன்யாவுக்கும் இடையில ஒரு பிளவை ஏற்படுத்த ஒரு ரெண்டு ஒப்பந்தம் செய்ய ட்ரை பண்ணியிருக்கு. ஒன்று, ஈரானும் அமெரிக்காவுக்கும் இடையில உள்ள உறவுகளை சாதாரணமாக்குற ஒரு ஒப்பந்தம். இன்னொன்று, ஈரானோட அணு ஆயுதம் மற்றும் ஏவுகணை திட்டங்கள் தொடர்பான இன்னொரு ஒப்பந்தம். நான் இப்போ சொன்ன விஷயங்களில் முதல் விஷயத்தை எடுத்துக்கோமே. முதல்ல ஈரான் அமெரிக்காவோட தன்னோட உறவுகளை ரொம்ப சுமூகமாக்குறதுக்கு விரும்புது. அதுக்கப்புறமா வலுவான வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலோட தாக்குதல்களை எதிர்கொள்றதுக்காக சீனாவும் ரஷ்யாவும் உதவி செய்கிற விதமாக சில ஒப்பந்தங்களை விரும்புது. இது ஈரானுக்கு ஒரு பெரிய சவால்னு தான் சொல்லணும். ஏன்னா இஸ்ரேலோட தாக்குதலுக்கு எதிராக எந்த உறுதியும் ஈரானுக்கு கிடைக்கல. இந்த சிக்கலை ட்ரம்ப்போட பேசி இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்குது. ஆனால் ட்ரம்ப்போட இந்த அறிவிப்புகள்லாம் ஒரு நிலையான நம்பகத்தன்மை இல்லாததாக தான் இருக்குது. அது கொஞ்ச நாள்லேயே மாறிடும். அதனால இதனால ஈரான் அரசுக்கு மேற்கொண்டு ஒரு குழப்பத்தை தான் ஏற்படுத்துது. இப்போ ஈரான் தன்னோட கொள்கையையும் அணுத்திட்டத்தையும் தெளிவுபடுத்துறதுக்கு விட்குக்கோட சேர்ந்து பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ட்ரை பண்ணுது. கூடிய சீக்கிரமே விட்குக்கும் ஈரானோட வெளிவிவகார அமைச்சர் அராக்சியும் நார்வேயோட தலைநகரமான ஓஸ்லோவில் ஒரு புதிய பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ வரைக்கும் அந்த பேச்சுவார்த்தை எப்படி இருக்கும், என்ன முடிவுகள் வரும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு எந்த சிக்னல்ஸுமே நமக்கு தெரியல.
ஈரான் நடத்திய இந்த தாக்குதல்ல இஸ்ரேல்ல வெறும் இருபத்தஞ்சு பேர் மட்டும்தான் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் நாட்டு அரசாங்கம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த கணக்கானது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை வாய்ந்தது?
இஸ்ரேல் அரசாங்கம் தீவிரமான ஒரு ஊடக தணிக்கையை செஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சரியான பலி எண்ணிக்கையை வெளியிடலை. காசாவில் கொல்லப்பட்ட குழந்தைகளோட எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அதிகாரப்பூர்வமான தரவுகள் அப்படிங்கிறது எதுவுமே வெளியிடப்படலை. அதாவது அதை அவங்க தெரிவிக்கிறதுக்கு விரும்பவே இல்லை. இந்த கடுமையான ஊடக கட்டுப்பாடு, ஊடகங்களில் காணப்படாத பகுதிகள் தாக்கப்பட்டதா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க முடியாத நிலைக்கு நம்மளை கொண்டு போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் குடிமக்கள் ஒரு நன்கு அமைக்கப்பட்ட அந்த பாதுகாப்பு பகுதிகளுக்குள்ளார போகக்கூடிய வசதிகளை வச்சுருக்காங்க. இது பலி எண்ணிக்கையை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு உதவுது. ஆனால் ஈரான் அரசாங்கமும் இந்த மோதல் நடந்தப்போ ஒரு வார்னிங்கே இல்லாமல் தான் இருந்துச்சு. அதாவது தாக்குதல்களுக்கு தயாராக இல்லாத நிலையில தான் இருந்துச்சு. இப்போ வெளியிடப்படுற அந்த பலி எண்ணிக்கைகள் குறைவாக இருக்கலாம், இல்லை கொஞ்சம் அதிகமாக கூட இருக்கலாம். ஆனால் அது உண்மையாக இல்லை அப்படின்னும் அதை சந்தேகத்தோடு தான் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட தனிப்பட்ட முறையில் நான் நம்புகிறேன்.
அமெரிக்கா ஈரானின் மீது கடுமையான பொருளாதார தடைகளை கடந்த காலங்கள்ல விதிச்சிருந்தாங்க. இருந்தாலும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் அமெரிக்காவினுடைய இராணுவ தளத்துக்கு எதிராகவும் ஈரான் நடத்திய தைரியமான தாக்குதலை உலகம் முழுவதும் மிகப்பெரிய வியப்புல ஆழ்த்தி இருக்கு. அது எப்படி சாத்தியமானது?
நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க அந்த நிலைமை அப்படிங்கிறது ஒரு வகையான துண்டிக்கப்பட்ட பிரச்சனை அப்படின்னு தான் சொல்லணும். இஸ்ரேலோட ட்ரோன்கள் மற்றும் போர் விமானங்களுக்கு எதிராக ஈரானோட வான்வெளி பாதுகாப்பு திறந்த வெளியாக இல்லாமல் இருக்கிறதுக்கு ஈரான் தன்னோட வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை பலப்படுத்தியிருக்கணும். ஆனால் தவறான முதலீடுகள் மற்றும் பாதுகாப்புத்துறையை போருக்காகவும் மக்கள் மீதான அந்த அடக்குமுறைகள் இதுக்காக திருப்பினதுக்கு பதிலாக அதை ஒரு திறமையான ஒரு இராணுவ கட்டமைப்பை உருவாக்குறதுக்காக அவங்க திருப்பி இருக்கணும். நிச்சயமாக ஈரானோட ஏவுகணை தொழில்நுட்பம் அப்படிங்கிறது ரொம்ப வலுவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது இஸ்ரேலுக்கு ஒரு வலுவான பதிலடி தாக்குதலையும் கொடுத்துருக்கு. ஆனால் அந்த பதில்கள்லாம் குறுகிய காலத்தில் ஒரு சக்தி வாய்ந்ததாக இருந்தால் கூட நீண்ட காலத்துக்கு அது பலன் தரக்கூடியதாக இல்லை. ஈரானுக்கு தேவையானது உண்மையிலேயே ஒரு தோற்கடிக்க முடியாத பாதுகாப்பு மற்றும் முன்னேறிய அந்த பாதுகாப்பு அமைப்பு. ஆனால் இது ரொம்ப காலமாக புறக்கணிக்கப்பட்ட ஒரு கோட்பாடாக தான் இருந்துட்டு வருது. உண்மை என்னென்னா, ஈரான் பல வருஷமாக இராணுவ தடைச்சட்டங்களுக்கு கீழே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதோட கூட்டாளிகளும் கூட இந்த துறையில் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணல. அதோட விளைவாக நாடு முழுக்க அந்த ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மேலே மட்டுமே கவனம் செலுத்தியிருக்கு. ஆனால் ஒரு ஆழமான கேள்வி இன்னும் மிச்சம் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த போர் பலநிலை மோதலாக, அதாவது இந்த வான்வழி தாக்குதல் இல்லை தரவழி தாக்குதலாக மாறுனுச்சு அப்படின்னா ஈரான் அந்த போரை எதிர்கொள்ள முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கான பதில் இன்னும் தெளிவாக இல்லை. ஈரானோட இராணுவ தலைமையும் அந்த திட்டமிடலும் இன்னும் சந்தேகத்துக்குரியவையாக தான் இருக்குது. ஈரான் வலிமையாக பதிலடி கொடுத்திருந்தாலும் அதுதான் ஒரு முழுமையான இறையாண்மை நாடாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அதே மாதிரி இஸ்ரேலும் தன்னோட போக்கை ஒழுங்கற்ற போக்காக மாற்றிக்கிட்டு வருது அப்படிங்கிறத நம்ம உணர வேண்டிய தருணம் இது. துரதிருஷ்டவசமாக நம்ம வசிக்கிற இந்த பிராந்தியத்தில் இருக்கிற அரசுகள் எல்லாமே ஒரு ஒழுக்கமற்ற போக்கில் போயிட்டுருக்கிற ஒரு இடமா மாறி இருக்கு.
இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்கா ஈரானுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தினாங்க. ஆனால் ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யாவோ சீனாவோ ஏன் வரல?
ஆமாம், இது ரொம்ப முக்கியமான கேள்வின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா சீனா தன்னோட கூட்டாளிகளுக்காக நேரடியாக இராணுவ தலையீடு செய்கிற அந்த மனப்பான்மை ஒருபோதும் காட்டல. இந்த ஒரு போக்கை நம்ம ஆப்பிரிக்காவிலையும் ஆசியாவிலையும் நீண்ட காலமாகவே நம்ம பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் ஈரான் தன்னோட ஏவுகணைகளுக்காக வழிகாட்டி அமைப்பாக சீனாவோட நேவிகேஷன் சிஸ்டத்தை பயன்படுத்தினது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ரஷ்யா உக்ரைன் மேலே அந்த போர் நடத்திக்கிட்டு இருக்கிறதுனாலையும், அது மட்டும் இல்லாமல் அந்த தைவானை சுற்றி இருக்கிற சீனாவில் இருக்கிற அந்த உள்ளூர் பிரச்சனை காரணமாகவும் இஸ்ரேல் ஈரான் இந்த மோதலுக்கு ரெண்டு நாடுகளும் ஒரு கவனம் செலுத்தாமல் இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த வகை பிராந்திய ஆபத்துக்கள்லாம் அவங்களோட சொந்த முக்கிய இராணுவ நலன்களுக்கு ரொம்ப நேரடியாக பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது. ஸோ அவங்க அந்த நேரடி தலையீட்டிலேருந்து விலகிறது தான் விரும்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த சில மாதங்களாக ஈரான் அமெரிக்காவோட பேசுகிற ஒரு வாய்ப்புக்காக ஒரு அணுகுமுறையை எடுத்துச்சு. இந்த காரணத்தினால ரஷ்யா மற்றும் சீனா சற்று தூரத்தில் இருந்து வேடிக்கை மட்டும் பார்க்குது. ஈரானோட வெளியுறவு கொள்கையில் சில சிக்கல் இருக்கிறதுனால சீனாவும் ரஷ்யாவும் ஈரானோட ரொம்ப தீவிரமாக இணைஞ்சு செயல்படுறதுல கொஞ்சம் தயக்கம் மற்றும் எச்சரிக்கையை காட்டுது. ஈரானோட உச்ச தலைவரான அலி கமெனியோட அந்த ஈஸ்ட் பாலிசி அப்படிங்கிறது முதன்மையாக இருந்தால் கூட நடைமுறையில் அது ஈரானை சீனா மற்றும் ரஷ்யாவோட இராணுவ பாதுகாப்பு மையமாக வச்சுக்குமே தவிர உண்மையான கூட்டணி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால தான் இந்த கொள்கையோட விளைவுகள் இன்னைக்கு நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது. இன்னொரு விஷயத்தையும் நம்ம மறந்துடக்கூடாது. சீனாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நெருக்கமான பொருளாதார உறவுகள் இருக்குது. ஹைஃபா துறைமுக திட்டம் உள்ளிட்ட பல முக்கியமான பங்குகளில் சீனா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரஷ்ய யூதர்களில் சுமார் ரெண்டு மில்லியன் பேர் இஸ்ரேலில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரஷ்யாவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு நல்ல உறவு இருக்குது. சில நேரங்களில் இஸ்ரேல் ஈரான் மோதல், ரஷ்யா மற்றும் சீனா இந்த ரெண்டு நாடுகளுக்கும் உக்ரைன் இல்லைன்னா தைவான் இந்த விவகாரங்களில் தங்களோட நடவடிக்கைகளை நியாயப்படுத்த ஒரு பின்புலத்தை அளிக்குது. ஒரு வகையில் அவங்க தங்களோட தாக்குதல் இல்லைன்னா அந்த படையெடுப்புகளை சட்டப்பூர்வமாக்குறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
இந்த பிரச்சனையினுடைய மைய புள்ளியா இருக்கிறது ஈரான் அணு ஆயுதத்தை தயாரிக்கிறாங்க என்ற இஸ்ரேலினுடைய ஒரு குற்றச்சாட்டு தான். போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட அணு ஆயுதம் தொடர்பாக பல்வேறு விதமான நெருக்கடிகளை வந்து அமெரிக்கா ஈரானுக்கு கொடுத்துட்டு வராங்க. இந்த நிலையில ஈரானினுடைய தற்பொழுதைய நிலைப்பாடு என்னவாக இருக்கு? அமெரிக்கா அணு ஆயுதம் தொடர்பாக ஈரான் கிட்ட எதிர்பார்க்கிறது என்ன?
ஈரான் இன்னொரு அணுகுண்டை உருவாக்க ட்ரை பண்ணுது அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டு பல வருஷமாகவே இருக்குது. நான் தனிப்பட்ட முறையில் அணுகுண்டு உருவாக்கத்தை எதிர்க்கிறேன். ஆனால் இந்த குற்றச்சாட்டு தாமாகவே அணு ஆயுத களஞ்சியங்களை வச்சிருக்கிற ஒரு நாட்டிலேருந்து வருது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த நாடு அணு ஆயுதங்களை தடுக்கிற ஒப்பந்தமான என்பிடியில் உறுப்பினராக இல்லாமல் பல சர்வதேச ஒப்பந்தங்களையும் கையெழுத்து போடலை. இது மாதிரியான குற்றச்சாட்டுகள் இதுக்கு முன்னாடி ஈராக் மற்றும் லிபியா மேலே சொல்லப்பட்டுச்சு. இந்த குற்றச்சாட்டில் என்னோட கருத்து என்ன அப்படின்னா, ஈரானோட அரசாங்கத்தை வீழ்த்துறதுக்கான ஒரு உள்நோக்கம் இருக்கிற செயல் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். ஆனால் ஈரான் தன்னோட யுரேனியம் செறிவூட்டல் திட்டத்தை நிறுத்தும், இல்லைன்னா தன்னோட ஏவுகணை தொழில்துறையை மூடிடும் அப்படின்னு எனக்கு சுத்தமாக நம்பிக்கையே இல்லை. அதிகபட்சமாக ட்ரம்ப் தலைமையில் ஒரு குறுகிய கால ஒப்பந்தம் நடக்கலாம் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன்.
Um, okay, Mister Talebi, uh, I sincerely uh, thank you for answering a wide range of questions with such a deep, patient, and detail for the viewers of Minnambalam. I believe there will be uh, many opportunities in future to discuss various matters related to Iran. Uh, we will certainly continue this conversation. Uh, thanks for joining. Uh, it's a very pleasure to me. Uh, Nandri Vanakkam.
Thank you for you. It's my pleasure. Have a good day for you and for your visitors.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.